அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சம் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கிறோம். நேற்று நம்ம 13வது அத்தியாயமான துர்க்க நிவர்த்தியும் சுகானுபோகமும் அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயங்களை வந்து நேற்று நம்ம நிறைவு செஞ்சுருந்தோம். அதில் சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து பல்வேறு விஷயங்களையும் குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். உண்மையான ஆனந்தம்ங்கிறது நமக்கு உள்ளாரதான் இருக்குது. அதைக்காக இந்த அற்ப வாழ்க்கையில் இந்த பொருள் போகத்துக்காக அந்த ஆத்ம அனுபவத்தை இழந்துடாதீங்க. ராஜாதி ராஜன் நீங்கள், தேவாதி தேவன் நீங்கள், அப்பேற்பட்ட அந்த விஷயத்தை வந்து அற்ப பொருளுக்காக நீங்கள் இழந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் பல்வேறு உதாரணங்களில் நமக்கு அந்த விஷயத்த சொல்லியிருக்கார். இப்போ இந்த அத்தியாயம் வந்து கிரகஸ்த தர்மம். கிரகஸ்தம் வாஸ்தம் அப்படின்னா இல்லற வாழ்க்கையை வந்து குறிப்பிடுறார். இல்லறவாசிகள் வந்து குடும்ப வாழ்க்கையில் இருந்துட்டு அந்த இறைவனை வந்து அடையலாமா அப்படிங்கிற மாதிரி இந்த அத்தியாயத்தில் வர விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இது 1902ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி சாமி பிரசங்கத்தோட குறிப்பீடு. அவர் வந்து பிரசங்கம் பண்ணதை வந்து இந்த இடத்துல வந்து குறிப்பீடாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால அந்த பிரசங்கத்தோட தலைப்பை வந்து இப்போ நம்ம பார்ப்போம். இந்தியாவில் வந்து ஒரு எஜமான ஒருத்தன் வந்து இருந்தானாமா. ஒரு உதாரணம் தான் இது. உதாரணத்து மூலியமாக அவர் ஆரம்பிக்கிறார். ஒரு எஜமான ஒருத்தன் இருந்தானாமா. ஒரு எஜமானும் ஒரு வேலைக்காரனும் இருக்கிறாங்க. அந்த எஜமானன் வந்து ரொம்ப ஒரு செல்ஃபிஷான ஒரு ஆளாமா, சுயநலம் கொண்டவன். எனக்கு மட்டும்தான் எல்லாமே வேணும், அடுத்தவனுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது, நான் தான் பெரிய ஆள், அடுத்தவன்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது, எல்லாருமே வந்து எனக்கு கீழே தான், எனக்கு வந்து இவன்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே இருக்கிறவனாமா. குரூரத்தன்மை வாய்ந்தவன், ரொம்ப கொடூரமானவனாமா. அப்போது இந்த எஜமானன் வந்து இந்த வேலைக்காரனை கூப்பிட்டு ரொம்ப அன்பாக வந்து பேசுவானாமா. இன்னைக்கு வந்து ரொம்ப ருசியான சாப்பாடு வந்து எனக்கு நைட் செஞ்சு கொடு, நம்ம வந்து சேர்ந்து சாப்பிட்டு நம்ம வந்து இன்னைக்கு நைட் நல்லா சாப்பிட்டு படத்துக்கு போயிட்டு நம்ம படுத்து தூங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறார். அந்த வேலைக்காரனும் கேட்டு, சரி நம்மளும் சாப்பிட போகிறோம், அதனால் அவ்வளோ ஒரு மெனக்கெட்டு அந்த உணவை வந்து அவ்வளோ ருசியாக வந்து செஞ்சானாமா. செஞ்ச உடனே இவர் வந்து ராத்திரி ஆயிடுச்சாமா. நல்லா புதினா, கொத்தமல்லி இந்த மாதிரி ஒரு ஒரு சூப்பரான ஒரு நைட் சாப்பிட்ற ஒரு டிஷ் ஒன்று செஞ்சு அந்த ராஜா அந்த எஜமானன் பக்கத்தில் வைக்கிறாராமா. இதை பார்த்த உடனே அந்த எஜமானனுக்கு எச்சி ஊறிடுச்சாமா. இவனுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது, இதை முழுசாக நம்ம தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணுறாராமா. நம்ம வந்து இந்த சாப்பாட்டை வந்து நம்ம இப்போ சாப்பிட வேண்டாம், இது சூப்பராக நீ செஞ்சிருப்பியாட்டிருக்குது, நாளை காலையில் எந்திரிச்ச உடனே நல்லா பசி ஆகட்டும், நைட் நம்ம சாப்பிடலன்னா காலையில் நல்லா பசி ஆகும், காலையில் எந்திரிச்ச உடனே இந்த சாப்பாட்டை நம்ம வந்து சாப்பிட்றலாம், பசியோடு சாப்பிட இந்த சாப்பாடோட ருசி வந்து இன்னும் பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராமா. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாராமா. ஆனால் ஒரு கண்டிஷன் வச்சுக்கலாம், இந்த சாப்பாடு வந்து யாராவது ஒருத்தர் மட்டும்தான் சாப்பிடணும், ஒரு போட்டி வச்சுக்கலாம் நமக்குள்ளார. நைட்டு வந்து யார் ஒருத்தங்க ஒரு பயங்கரமான ஒரு கனவு வந்து காண்றாங்களோ அவங்க வந்து அவங்க கனவு எது பெரிய கனவாக இருக்குதோ அவங்க வந்து தான் இந்த உணவை வந்து சாப்பிடலாம், மற்றவங்க வந்து தோத்ததா அர்த்தம், இந்த உணவை வந்து அவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை எஜமானன் வந்து பிளான் பண்ணி சொல்கிறாராமா, இந்த சாப்பாடு நம்ம மட்டும்தான் சாப்பிடணுங்கிறதுக்காக. இந்த வேலைக்காரனும் சரிங்க ஐயா அப்படியே செஞ்சிடலாங்க ஐயா அப்படின்னு சொல்லி போட்டு சரிங்க ஐயான்னு சொல்லி போட்டு விட்டுறாராமா. அப்புறம் ராத்திரி ஆயிடுச்சாமா. ராத்திரி வந்து இரவு தூங்க போயிட்டாங்களாமா எஜமானனும் வேலைக்காரனும். வேலைக்காரனை காலையில் வெடிஞ்சிருச்சாமா. எஜமானன் வந்து இவனை வந்து நம்ம வந்து விட்டுறக்கூடாது, நம்ம சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு எஜமானன் வேலைக்காரனை கூப்பிட்டு, வாப்பா உன்னோட கனவு என்னன்னு நீ சொல்லு அப்படின்னு வேலைக்காரனை கேட்குறாராமா. இல்லைங்கய்யா நீங்கள் தான் எஜமானன், முதல்ல நீங்கள் சொல்லுங்கய்யா, அதுதான் மரியாதையான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராமா. ஆமாம் இவனை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி போட்டு அந்த ராஜா அந்த எஜமானன் சொல்கிறாராமா, இந்தியாங்கிற தேசத்துல தான் நான் இருக்கேன், இந்தியாங்கிறது எல்லா தேசத்துக்கும் ஒரு தலைமையான தேசமாக மாறிடுது, அப்பேற்பட்ட தேசத்துக்கு அரசனாக நான் இருக்கேன், எல்லாத்துக்கும் நான் தான் அதிகாரம் பண்ணுறேன், எல்லா உலக மக்கள் எல்லாருமே எனக்கு கீழே தான் இருக்காங்க, நான் மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரியாக இருக்கிறேன், இதுதான் என்னோட கனவாக இருக்குது, இதுக்கு மேலே வந்து என்ன இருக்குது, எல்லா இப்போ எனக்கு என் பக்கத்தில் எல்லா ரிஷிகளும் முனிவர்களும் என் காலு கீழே விழுந்துருக்குறாங்க, என்னோட காலு கீழே எல்லாருமே விழுந்து கிடக்குறாங்க, எல்லாரும் என்கிட்ட வந்து ஆலோசனை கேட்குறாங்க, அப்பேற்பட்ட ஒரு கனவு நான் கண்டேன் அப்படின்னு சொல்லி சாமி சொல்றார். இந்த எஜமானன் சொல்றார். சரி உன்னோட கனவு என்ன, இதுக்கு மேலே பெரிய கனவு இருக்க முடியுமா, உன்னோட கனவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாராமா. ஐயா இந்த கனவு மாதிரி என்னோட கனவுல இல்லைங்கய்யா, ஆனால் என்னோட கனவு கேட்டிங்கன்னா நீங்க ரொம்ப பயந்துருவீங்க. அப்படியா, அப்படின்னா ஒரு பயங்கரமான கனவு அப்படின்னு சொல்லி கேட்குறாராமா. ஒரு நாள் இந்த நைட்டுங்கய்யா நான் வந்து தூங்கிட்டு இருந்தீங்க, நம்மளும் தூங்கிட்டு இருந்தோம், நான் வந்து நைட்டு தூக்கத்துல ஒரு யமதர்மராஜா வந்தாரு, கழுத்துல கத்தியோட ரெண்டு பட்டா கத்தியோட ரெண்டு பேர்த்த பக்கத்துல கூட்டிட்டு வந்துட்டு, நீ வந்து பக்கத்துல என் கழுத்துல கத்தியை வச்சுட்டு இப்ப நீ போய் உடனே வந்து அந்த சாப்பாட்டை எடுத்து சாப்பிடு, அந்த ரூம்ல இருக்கிற சாப்பாட்டை எடுத்து சாப்பிடு, இல்லைன்னா நாங்கள் உன்னை கொன்னு ஓட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கய்யா. ஐயோ அப்புறம் நீ என்ன பண்ண அப்படின்னு. நான் உடனே வந்து அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிட்டேங்கய்யா அப்படின்னா. ஏன்டா டே அப்புறம் அந்த சாப்பாடு ஏன்டா எனக்கு வந்து நீ சொல்ல, நீ என்கிட்ட கூப்பிட்டு சொல்லணும்ல, இந்த மாதிரி நான் சாப்பாடு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிடணும்ல அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. இல்லைங்கய்யா நீங்க தான் வந்து சக்கரவர்த்தியா இருந்தீங்க, நைட் நீங்க கனவுல உங்க படை தேசத்து அதிகாரிகளை நீ வந்து பக்கத்துல வந்து என்னை ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா என்னங்கய்யா பண்றது, அதனால தாங்க நான் உங்கள்கிட்ட சொல்றதுக்கு பயந்துட்டேன், அதனாலதான் இந்த சக்கரை அப்படின்னு சொன்னாராம், சாதுரியமா அவர் சொன்னாராமா. இப்ப அதனால அந்த சாதுரியத்தனத்தினால வந்து அந்த உணவு வந்து அவருக்கு கிடைச்சிருச்சாமா. அந்த உதாரணத்துல வந்து சாமி நமக்கு இந்த இடத்துல சொல்ற, சாதுரியத்தனத்தினால நீங்க எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பா ஜெயிக்க முடியும். என்னதான் வந்து வேலைக்காரன் கூட சாதுரியத்தனத்தினால அந்த எஜமானனை எப்படி ஜெயிச்ச மாதிரி உங்களோட சாதுரியத்தனத்தினால உங்களுக்குள்ளார இருக்கிற இதை வந்து யாராலும் ஜெயிக்க முடியும்னு சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்றார்.
அப்புறம் உங்களுக்குள்ளார வந்து சொர்க்கலோகம்ங்கிறது உங்களுக்குள்ளார தான் இருக்குது. உங்கள் மனைவி வந்து துறவரம் வந்து பூண்டா தான் ஒரு கணவனை வந்து காப்பாற்ற முடியும். துறவுங்கிற விஷயங்கிறது பொண்ணையோ பொருளையோ துறக்கிறதுங்கிறது கிடையாது. நமக்குள்ளார இருக்கிற அந்த பற்றை துறக்கிறது தான் அந்த உண்மையான துறவா இருக்குது. இப்போ இந்து தர்மங்கிறது இதைத்தான் வந்து குறிப்பிடுது. குடும்ப வாழ்க்கையில வந்து துறவு நிலை வந்து அடையணும். துறவுங்கிறது புகழை வந்து துறக்கணும், உலக பந்தத்தை வந்து நமக்குள்ளார இருந்து நீக்கணும். இந்த மனசுங்கிறது சாந்தமா என்னைக்குமே இருக்கணும். உதாரணத்துக்கு நெப்போலியன் வந்து ஒரு யுத்த காலத்துல அவர் சொல்றத ஒரு வார்த்தை சொல்றாரு, எல்லாரும் நில்லுங்கன்னு. அதான் 1000 பேர் அப்படியே கேட்கறாங்க. அவருக்குள்ள இருக்கிற வைராகியத்தினாலே அவர் கூட போர் திறமைங்காட்டிக்கு அவர் சொல்றங்காட்டி கேட்கல. அவருக்குள்ள இருக்கிற அந்த துறவு மனப்பான்மை, இந்த போரில் நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, நம்ம செத்தாலும் பரவாயில்ல, நம்மளால முடிஞ்சதை வந்து செஞ்சுட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் போராடுறாரு. அந்த மாதிரி உங்களோட துறவை வந்து நீங்க மேற்கொள்ளுங்க, இந்த ஆத்மஸ்வரூபத்தை வந்து கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்றார். இப்படி பல்வேறு இடத்துல வந்து சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் இந்த துறவுங்கிறது அகத்துறவை வந்து மேற்கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டே வந்துட்டு இருக்கிறார். நமக்குள்ளார இருக்கிற அந்த பொண்ணையும் பொருள் போகத்தையும் விட்டு நம்ம வந்து உண்மையான ஆத்மஸ்வரூபத்தை வந்து அடையணுங்கிறத இந்த இடத்துலயும் நமக்கு சொல்றாரு. அந்த ஞானம்ங்கிறது அதை அடையிறது தான் உண்மையான துறவா இருக்குது. அந்த அறிவா ஞானத்தை நம்ம எப்போ அடையிறோமோ அப்பதான் இந்த வாழ்க்கையில் நம்ம ஜெயம் கொண்டதா பொருளா அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல முடிக்கிறாரு. இதோட கண்டினியூஸை வந்து நாளைக்கு நம்ம பார்ப்போம். இது கொஞ்சம் பெரிய அத்தியாயம் தான். இதில் வர விஷயத்த நம்ம நாளைக்கு சிந்தனை செய்வோம். அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். ஜெய்குரு.